யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் ஏற்பட்ட மோதல், கடற்படை வீரர் உயிரிழப்பு. மீதி வரப்பணத்தை அறவிட நடவடிக்கை ரஞ்சித் சியாம்பலாபிட்டிய ஆலோசனை. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் சரத் பொன்சேகா தெரிவிப்பு. இரட்டை வேடம் போட்டு இனமுறுகலை ஏற்படுத்தும் பிள்ளையான் குற்றம் சுமத்தும் ஜெயா சரவணா. மஹிந்த சிந்தனைக்கு ஆதரவளிக்கும் வேட்பாளருக்கு ஆதரவு சாகர காரியவசம் தெரிவிப்பு. போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல், ஐவர் கைது. தனியார் நிறுவன மனிதவள முகாமையாளருக்கு கடூழிய சிறை தண்டனை. வவுனியா தேக்கவத்தை பகுதியில் இளைஞர் குழு ஒன்று மேற்கொள்ள தாக்குதலில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் குழாய் கிணறு அடிக்கும் தொழில் செய்து வருகின்றார். குறித்த இளைஞர் வவுனியா நகரிலிருந்து வீடு சென்றபோது அவரை வழிமறித்து குழு ஒன்று அவர் மீது போத்தல்கள் மற்றும் தடிகளால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த இளைஞரின் வீட்டுக்குள் உள்நுழைந்து இளைஞரின் தந்தை மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். காயமடைந்த இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்துள்ளார்கள். இதேவேளை குழாய் கிணறு அடித்தல் தொடர்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நபரொருவர் தனக்கு மிரட்டல் விடுத்ததாக பாதிக்கப்பட்ட இளைஞர் தெரிவித்ததுடன் அது தொடர்ச்சியாக இத்தாக்குதல் நடைபெற்றதாக என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்யச் சென்றபோது ஏற்பட்ட மோதலில் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஏற்பட்ட சம்பவத்தில் இலங்கை கடற்படை வீரரான ரத்நாயக்க என்பவரை உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவை மடிப்படகை பிடிக்க இன்று அதிகாலை காங்கேசன்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் குழு ஒன்று சென்றுள்ளது. குறித்த படகை சுற்றி வளைத்த போது இந்திய மீனவர்களும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் குறித்த மோதலின் போது கடற்படை வீரரின் மார்பில் இந்திய படகு மோதியதால் மேற்படி உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தெரிய வருகிறது. அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த கடற்படை வீரர் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் இந்திய மீனவர்கள் பயணித்த படகு கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் பத்து பேரும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு வரப்பட்டதுடன் அவர்கள் மீது மேலதிக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுவித்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மஹிந்த சிந்தனைக்கு ஆதரவளிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவளிப்பதென ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியின் அகில இலங்கை செயற்குழுவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டை நேசிக்கும், நாட்டின் ஐக்கியத்தை கட்டிக்காக்கவும் ஓர் வேட்பாளருக்கு கட்சியின் ஆதரவு வழங்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகச காரியவசம் தெரிவித்துள்ளார். விஜயராமாவில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாக்கு சொந்தமான இல்லத்தில் செயற்குழுவின் கூட்டம் நடைபெற்ற போது கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவிக்கு முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்தனவின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டமை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கூட்டத்தின் போது கட்சியின் உறுப்பினர் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை கட்சி உறுப்பினரிலிருந்து நீக்குவது தொடர்பிலோ அல்லது அவர் பற்றியோ பேசப்படவில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களில் அறவிடப்பட வேண்டிய மீதி வரிப்பணத்தை அறவிடுவதற்கு அவசியமான சகல நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுக்க உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். உலகில் ஆக குறைந்த வருமானம் கிடைக்கப்பெற்றாலும் ஏதோ ஒரு இடத்திற்கு வந்து நாட்டை கொண்டு செல்கின்றோம். அறவிட வேண்டியவற்றை அறவிடாது புதியவற்றை மேற்கொள்ள முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் தற்போது சொல்ல முயற்சிக்கின்றார். அது ஒரு தர்க்கமாகும். அறவிடப்பட வேண்டிய மீதி வரித்தொகை அரசாங்கமாக தெளிவுபடுத்த வேண்டும். முதலாவதாக எமது நாட்டில் வரி சட்டத்தில் காணப்படும் மேல்முறையீட்டு உரிமை அது முழு உலகத்திலும் உள்ளது. அரசாங்கத்தினால் குத்தகை செலுத்துமாறு குறிப்பிட்டால் சட்டத்தின் முன்னால் சென்று மேல்முறையீடு செய்ய அரசாங்கமாக இருந்தாலும் எங்களால் இதனை செய்ய முடியாது என்று சட்டத்தால் நீதிமன்றத்திடம் செல்ல மக்களுக்கு உரிமை உள்ளது. அவற்றில் உள்ளவைதான் தற்போது அதிகமாக காணப்படுகிறது. இரண்டாவது, அரசாங்க நிறுவனங்களால் செலுத்த வேண்டிய வரி எந்த ஒரு மீதி வரியாக அறவிடுவதற்கு அரசாங்கத்துக்கு காணப்படும் சகல அதிகாரங்களும் இந்த யுகத்தை போல் இன்னொரு யுகம் இல்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சார்பாக எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதவியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் இன்னும் சில மாதங்களில் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் ஊழலை அம்பலப்படுத்துவதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பமுள்ள ஒரு தலைவரை இலங்கை தெரிவு செய்ய வேண்டிய தருணத்தில் உள்ளது. இதுவரை எந்த தலைவரும் அப்படி செய்யவில்லை. எனினும் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் அவ்வாறான ஒரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் என நான் நம்புகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். அதற்கிடையில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் சரத் பொன்சேகா போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசியல் தரப்புகள் கூறுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரான அவர் அது தொடர்பில் முறையான அறிவிப்பை வெளியிடுவார் என்று பொன்சேகாக்கு நெருக்கமான தரப்புகள் கோடிட்டு தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். அந்த வகையில் பொன்சேகா எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டுச் சேராமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இரட்டை வேடம் போட்டு இனமுறுகலை ஏற்படுத்தும் வகையில் பிள்ளையான் செயற்படுவதாக தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபதலைவர் ஜெயா சரவணா குற்றம் சுமத்தியுள்ளார். அவரால் இன்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்து செல்லத்தான் நினைக்கின்றோம், ஆனால் அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை. தற்போது கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடிகளும் அடக்குமுறைகளும் தொடர்ந்தவாறே காணப்படுகின்றன. அதாவது தமிழர்களின் பூர்வீக வாழ்விட நிலங்கள், சட்டவிரோத நில ஆக்கிரமிப்புகளும், தமிழர்களின் கலை கலாச்சார பண்பாடு அனைத்து விடயங்களிலும் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடி தொடர்ந்தவாறே அங்கு காணக்கூடியதாக உள்ளது. அண்மையில் நடந்த கீழ்த்தரமான சம்பவம் ஒன்று வீரமுனை வளவு கோபுர விவகாரத்தை கூறலாம். இதற்கு பின்னணியில் உள்ளவர்கள் அனைவரும் வியாபார முகமூடி போட்டுக்கொண்ட முஸ்லிம் பயங்கரவாதிகளே ஆவார். இவர்களுக்கு பின்னணியில் இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு கதையும் முஸ்லிம் பயங்கரவாத கும்பலுக்கு ஒரு கதை கூறிக்கொண்டு அவ்வப்போது பயங்கரவாத கும்பலுக்கு ஆதரவாக தமது தமிழ் மக்களின் வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் சுரண்டி உறுதுணையாக இருப்பவர் தற்போது மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பிள்ளையான் அவர்கள் என்பதை இங்கு தெளிவாக நான் விளக்க வேண்டும். தற்போது இவரின் செயற்பாடுகள் அனைத்தும் சீனாவின் தந்திரோபாய நகர்த்தல் என்பதும் எமக்கும் எமது நாட்டுக்கும் புரிகிறது. இதனால் எமது நாட்டுக்குள் ஒரு இனமுறுகலை ஏற்படுத்தும் என்பது எமக்கு சந்தேகம் ஏற்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பழங்களின் நுகர்வு அதிகரித்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பழங்களின் நுகர்வு பன்னிரண்டு புள்ளி எட்டு மில்லியன் தொன்களாக அதிகரித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்தி எட்டு புள்ளி இருநூற்றி ஒன்று மெட்ரிக் தொன்களாக பழங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வாழை, மாம்பழம், அன்னாசி, பப்பாளி மற்றும் தோடம்பழம் ஆகியவற்றுக்கு உற்பத்திகளை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பள நிலுவையினை வலியுறுத்தி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளைய தினம் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்களை முன்னெடுக்கும் சுகையின விடுமுறை போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரையும் ஆதரவு வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தினூடாக சந்திப்பு நேற்று மாலை மட்டு ஊடாக மையத்தில் நடைபெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கிழக்கு மாகாண இணைப்பாளர் பொ உதயகுமாரன் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயங்களுக்கு உடனடி தீர்வினை பெற்றுத்தருமாறு கோரி நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் காரணமாக மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டதன் பதட்ட நிலையினை தொடர்ந்து அத்துடன் பிரதேச செயலகத்தில் நுழைவாயினை பூட்டிய நிலையில் அதிகாரிகளை உள்நுழைய விடாமல் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக இடம்பெறும் நிர்வாக அடக்குமுறைகளை கண்டித்தும் அதற்கான உரிய தீர்வு கோரியும் தொடர்ச்சியாக தொன்னூற்றி இரண்டு நாட்களாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நேற்று பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஏழு மணத்தியாலங்களாக கல்முனை நகர் போராட்டக்காரர் வசம் இருந்த நிலையில் கல்முனை மாநகரம் ஸ்தம்பித்திருந்ததுடன் நகரிலிருந்து அனைத்து பொது போக்குவரத்துகளும் தடை செய்யப்பட்டிருந்தது. மருத்துவ சேவை வாகனங்கள் மாத்திரம் மக்களால் அனுமதிக்கப்பட்டிருந்தன. இதேவேளை வழமைக்கு மாறாக பாரிய விமானம் ஒன்று பெரும் இரைச்சலுடன் ஆகாயத்தில் வட்டமடித்த வண்ணமும் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.